வணக்கம். வாழ்க்கையில தீராத துன்பம், தொடர் கஷ்டம்னு ரொம்ப அவதிப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு. வரப்போற கால பைரவாஷ்டமி அன்னைக்கு ஒரு சிம்பிளான வழிபாட்டை செஞ்சா போதும், நம்மளோட துயரங்கள்ல இருந்து எப்படி முழுசா விடுபடலாம்னு இந்த பகுதியில நாம விரிவா பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? என்னோட கெட்ட நேரம் நல்ல நேரமா மாறவே மாறாதா? என் தலையெழுத்த மாத்தவே முடியாதா அப்படின்னு நாம பல தடவை நினைச்சிருப்போம். கண்டிப்பா முடியும் தான் ஆன்மீகம் சொல்லுது. அந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த வழியை தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அப்போ அப்படிப்பட்ட வழி என்னன்னு கேக்குறீங்களா? அதுதான் கால பைரவர் வழிபாடு. நம்மளோட தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வா, நம்ம கஷ்டங்களெல்லாம் பொசுக்கக்கூடிய ஒரு கடவுளாதான் கால பைரவர் இருக்காரு. அவரை சரணடைஞ்சா போதும், நம்ம துன்பக்கடல்ல இருந்து ஈஸியா கரை சேர்ந்துடலாம்.
கால பைரவரை வழிபடுறதுக்கு மாசா மாசம் வர்ற அஷ்டமி திதி ரொம்பவே உகந்தது. அதுலயும் பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஏன்னா கடன் தொல்லை, எதிரி பிரச்சனை, தீராத துன்பம்னு ரொம்ப கடுமையான பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு மக்கள் தேய்பிறை அஷ்டமியில தான் முழு நம்பிக்கையோட விரதம் இருந்து வழிபடுவாங்க. சரி, எல்லா தேய்பிறை அஷ்டமியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது எது தெரியுமா? கார்த்திகை மாசத்துல வர்ற தேய்பிறை அஷ்டமி தான். ஏன்னா அதுதான் கால பைரவர் அவதரிச்ச ஜெயந்தி நாள். அதனால அந்த நாளோட சக்தி பல மடங்கு அதிகம்னு சொல்வாங்க.
இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த கால பைரவர் உண்மையில யாரு? அவரோட ரூபத்தோட அர்த்தம் என்ன? வாங்க, அத பத்தி நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
கால பைரவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம சிவபெருமானோட உக்ரமான ருத்ர வடிவம் தான் அவர். ரொம்ப முக்கியமா இவர்தான் காலம், அதாவது டைமுக்கான கடவுள். அது மட்டும் இல்லாம காசிலிருந்து எல்லா சிவன் கோவில்களுக்கும் இவர்தான் காவர் தெய்வம்.
அவரோட தோற்றம் பாத்தீங்கன்னா ரொம்பவே தனித்துவமானது. திகம்பர ரூபத்துல, அதாவது திசைகளையே ஆடையா உடுத்தி நாய வாகனமா வச்சு தலையில பிறை சந்திரனையும் பூணூலா பாம்பையும் போட்டுக்கிட்டு காட்சி தருவாரு. இந்த உக்ரமான தோற்றத்தை பார்த்தாலே போதும், கெட்ட சக்திகளெல்லாம் பயந்து ஓடிடும். சரி, அப்போ இந்த வருஷம் கால பைரவர் ஜெயந்தி எப்போ வருது? அந்த ரொம்ப முக்கியமான நேரத்தை பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
வரப்போற 2025ல நவம்பர் 11ஆம் தேதி ராத்திரி 11:08 மணிக்கு அஷ்டமி திதி தொடங்குது. ஆனா நாம விரதம் இருக்கிறதுக்கும் பூஜை பண்றதுக்குமான முக்கியமான நாள் எதுன்னா நவம்பர் 12 புதன்கிழமை தான். அன்னைக்கு ராத்திரி 10:58 மணி வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கு. அதனால நவம்பர் 12ஆம் தேதியை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு நாள்ல கால பைரவரை மனசு உருகி வழிபட்டா நம்ம தலையெழுத்தே மாறிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்மளோட கெட்ட நேரமெல்லாம் விலகி நல்ல காலம் பொறக்கும்.
இவ்ளோ சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல எப்படி முறையா பூஜை பண்றது? வீட்லயும் சரி, கோவில்லயும் சரி, நாம செய்ய வேண்டிய சிம்பிளான வழிபாட்டு முறைகளை இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
வீட்ல பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். காலையில சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. bhairavar படம் இல்லனா சிவன் படத்துக்கு செவ்வரளி பூ மாலை போட்டு இனிப்பு இல்லனா மிளகு வடை மாதிரி ஏதாவது நைவேத்தியம் பண்ணலாம். சாயங்காலமும் வீட்ல விளக்கேத்தி கும்பிடுறது ரொம்ப முக்கியம்.
இந்த வழிபாட்டோட இதயமே மந்திரம் சொல்றதுதான். பைரவரோட அருளை முழுசா வாங்கிக்க இப்ப நாம பார்க்க போற மந்திரங்களை 108 தடவை சொன்னாலும் சரி, எழுதினாலும் சரி, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும்.
முதல்ல இந்த சிம்பிளான மந்திரம், ஓம் கால பைரவாய நமஹ. இத 108 தடவை சொன்னாலே போதும், பைரவரோட அருள் நமக்கு முழுசா கிடைக்கும்.
இல்ல எனக்கு இன்னும் சக்தி வாய்ந்த பலன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த kala bhairavar gayatri mantra த்தை 108 தடவை சொல்லலாம். ஓம் கால காலாய வித்மஹே கால ஹஸ்தாய தீமஹி தன்னோ kala bhairava பிரச்சோதயாத். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம்.
அன்னைக்கு சாயங்காலம் பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. அங்க bhairavar சன்னதியில 4 முகம் வச்ச தீபம் ஏத்துனீங்கன்னா உங்க கஷ்டமெல்லாம் விலகிடும். அது மட்டும் இல்லாம பைரவருக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும், அவரோட வாகனமான நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதும் அவரோட முழு அருளையும் நமக்கு வாங்கி கொடுக்கும். சரி, இவ்ளோ சிரத்தையா இந்த வழிபாட்டு செய்யறதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாமா? அதனுடைய அற்புத பலன்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த பைரவாஷ்டமி வழிபாட்டால உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது தெரியுமா? அதான் இதெல்லாம்.
இந்த வழிபாட்டோட பலன்கள் ஒன்னு ரெண்டு இல்ல, நிறைய இருக்கு. எல்லா விதமான பயம், துன்பம், நோய் நொடி எல்லாமே உங்களை விட்டு போயிடும். வறுமை விலகி பணவரவு அதிகமாகும். நீங்க இழந்த சொத்தை கூட திரும்ப வாங்க முடியும். எதிரிங்க தொல்லை இருக்காது. கெட்ட சக்தி கிட்ட இருந்து ஒரு முழு பாதுகாப்பு கிடைக்கும். தடையா இருந்த காரியங்கள் எல்லாம் தடங்கள் இல்லாம நடக்கும். எல்லாத்துக்கும் மேல நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் எல்லாம் விலகிடும்.
ஆக மொத்தம் இந்த கால பைரவர் ஜெயந்திங்கிறது நம்ம கஷ்டங்களை நீக்கி நம்ம தலையெழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு. இந்த சான்ஸ பயன்படுத்திக்கிட்டு உங்க தலையெழுத்த மாத்த நீங்க ரெடியா? இந்த அருமையான தகவல்களையெல்லாம் நமக்கு தொகுத்து வழங்கினது அரகண்டநல்லூர் கே. மகாலிங்கம் ஐயர் அவர்கள். சரி, நம்ம அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.